அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கடகம். கடகத்துக்கு வயிறு, மன அழுத்தம், பிள்ளைகள் விஷயத்தில் சுபிட்சம் அனுகூலமெல்லாம் காணப்படும். சுபகாரியங்கள் டக்கு டக்குன்னு கை கொடுக்கும். எடுத்த காரியத்தில் ஜெயம் ஏற்படும். துணை அல்லது துணைவியாருக்கும் உங்களுக்கும் இருந்த மனவேற்றுமைகள் நீங்கும். தைரியமாக நிறைய ரிஸ்க்குகள் எடுப்பீர்கள். பூர்வீகத்தில் இருந்த பிரச்சனைகள் நிவர்த்தி ஏற்படும். தொழில் ரீதியாக அனுகூலங்கள் காணப்படும். உத்தியோகத்தில் அதீத ஏற்றத்தை அதிகமாக பெறக்கூடிய ராசிக்காரர்கள் கடகராசிக்காரர்கள். யோக பலத்தை அதிகமாக பெறக்கூடிய ராசிக்காரர்கள் கடகராசிக்காரர்கள். இழுபறியாக இருந்த நிறைய சுபகாரியங்கள் டக்கு டக்குன்னு கடகம் இருக்கிற வீட்டில் நிவர்த்தி ஏற்படும். சிவன் வழிபாடு மனதை ஒருநிலைப்படுத்தக்கூடிய பயிற்சி ஏற்படும். விலை உயர்ந்த பொருள்களை வாங்குவதனால் சில சில கடன்கள் வரும். கடன் வராமல் எப்படி விலை உயர்ந்த பொருளை வாங்குறது? அதனால் இந்த கடன்லாம் சந்தோஷ கடனாக, சுபவிரய கடனாக பார்க்கறது நல்லதை ஏற்படுத்தி தரும். இரத்த பந்த உறவுகள் விஷயத்தில் வாக்குவாதங்கள் வேண்டாம். கண்டிப்பாக உங்களுக்கும் கழிவு பாதையிலும் மன அழுத்தத்திலையும் பார்த்துக்கொள்ளும்.